பல்லாவரத்தில் கற்பி அறக்கட்டளை சார்பில் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழா கொண்டாடப்பட்டது. பல்லாவரம் குளத்து மாநகர் பகுதியில் செயல்பட்டு வரும் கற்பி அறக்கட்டளை மற்றும் பாபா சாஹேப் டாக்டர் அம்பேத்கர் இரவு பாடசாலையின் சார்பில் நாட்டின் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழா கற்பி அறக்கட்டளையின் நிர்வாக அறங்காவலர் திரு எம் கருணாகரன் அவர்கள் தலைமையில் வெகு விமரிசையாக நடைபெற்றது. கற்பி அறக்கட்டளையின் அறங்காவலர் திரு கே அன்பழகன் அவர்கள் வரவேற்புரை நிகழ்த்தினார். நடைபெற்ற எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழாவில் சிறப்பு விருந்தினராக தலைவர் கல்வி நுட்பவியல் துறை தமிழ்நாடு ஆசிரியர் கல்வியியல் பல்கலைக்கழக பேராசிரியர் கண்மணி அவர்கள் பங்கேற்று தேசிய கொடி ஏற்றி வைத்து சிறப்புரையாற்றி இனிப்புகள் வழங்கினார். அதனைத் தொடர்ந்து கற்பி அறக்கட்டளை சார்பில் சிறந்த மாணவ மாணவிகள் மாறுவேடம் மற்றும் சிறப்பாக பேசிய மாணவ மாணவியர்களுக்கும் பதக்கம் மற்றும் நற்சான்றிதழ்கள் வழங்கி சிறப்பித்தனர். நிகழ்ச்சியில் கற்பி அறக்கட்டளையின் உறுப்பினர் கே ஆதித்யன் நன்றி உரையாற்றினார். உடன் கற்பி அறக்கட்டளையின் நிர்வாகிகள், ஆசிரியர் பெருமக்கள், மாணவ மாணவிகள், அப்பகுதி வாழ் பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
सावधान। Parade विश्राम। Parade सावधान। कट खत्म तक। Start up. दैनिक छिलका दैनिक मत।
எனக்கும் இங்கு கூடியிருக்கும் அனைவருக்கும் எனது முதற்கண் காலை வணக்கம் மற்றும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு சுதந்திர தினத்தை பற்றி உங்கள் முன் ஒரு சில வார்த்தைகளை பேச வந்துள்ளேன். இன்று நம் பாரத திருநாட்டின் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினத்தை பற்றி கொண்டாட நாம் இங்கு ஒன்று கூடியுள்ளோம். லட்சக்கணக்கான உயிர் தியாகங்கள் மற்றும் பல பல வகையான இழப்புகளை எதிர்கொண்டு ஆங்கிலேய கொடுங்கோல் ஆட்சியின் சங்கிலியை உடைத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி சுதந்திரம் கிடைத்தது. இந்நாள் வெறும் சுதந்திர தினத்தின் வரலாற்றை பற்றியது மட்டுமல்ல, நம் தேசத்தின் எதிர்காலத்திற்காக அயராது உழைத்த தேச தலைவர்களிடம் இருந்த வலிமையும் ஒற்றுமையும் பற்றி நினைவு கூறும் நாளாகும். சுதந்திர தினத்தில் இன்று அனைவருக்கும் பாலின பாகுபாடின்றி சுதந்திரம், சமத்துவம் மற்றும் சமூக நீதியின் முக்கியத்துவத்தை பற்றி நாம் சிந்திக்க வேண்டும். அது மட்டுமின்றி நமது தேசத்தின் முன்னேற்றத்திற்காக அயராது உழைத்த பல் பல்வேறு வகையான லட்சக்கணக்கான மக்களின் தியாகத்தை நான் போற்றி புகழ வேண்டும். இந்தியாவின் வளமான இந்தியாவை உருவாக்க தேச தலைவர்களிடம் இருந்த வகுத்த வழி மற்றும் தொலைநோக்கு பார்வைதான் இன்று பல கோடி மக்களின் மக்களை சுதந்திர தினத்திற்கு கொண்டாட வழிவகுத்திருக்கிறது. பொறுப்புள்ள குடிமகனாக நாம் அனைவரும் தேசத்தின் முன்னேற்றத்திலும் ஒரு நாட்டை வல்லரசாக மாற்றுவதிலும் முக்கியமான பங்கினை எடுத்துக்கொண்டு உறுதி செய்து பணியாற்றுவது நமது தேசத்திற்கு நாம் செய்யும் கட- முக்கியமான கடமையாகும். இந்தியாவின் எதிர்காலத்திற்காக எதிர்காலத்தை நிர்ணயிப்பதில் மாணவர்களாகிய நமக்கு மிக பெரும் பங்கு உள்ளது. சமீபத்தில் கொல்கத்தாவில் நடந்த மருத்துவ பெண்மணியின் பாலியல் வன்கொடுமை பற்றி நாம் அனைவரும் அறிந்திருக்கக்கூடும். இவ்வாறான சம்பவங்கள் இன்றளவும் இந்தியாவில் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போது எப்படி நாம் ஒரு முழுமையான சுதந்திர தினத்தை கொண்டாட இயலும்? ஒரு பெண் மகளை இவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும், இவ்வாறு ஆடை அணிய வேண்டும், இவ்வாறு இருக்க வேண்டும் என்று சொல்லி வளர்ப்பதை காட்டிலும் ஒரு ஆண் மகனை இவ்வாறு பெண்களை மதிக்க வேண்டும், இவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்று சொ- சொல்லி வளர்ப்பதே மேலானது என்று கூறி எனக்கு பேச வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.